ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இது வந்து தீபாவளி செலிப்ரேஷன் வீடியோ தான். ஆனால் நான் ஃபுல்லாக நான் எடுக்கலை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு கவர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கவர் பண்ணி எடுத்திருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் நல்வாழ்த்துக்கள், தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாங்க இப்போ தீபாவளி செலிப்ரேஷன் பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளிக்குன்னு தீபாவளி கொண்டாட்டம் போட்டிருந்தாங்க டிவியில், அதை பார்த்துட்டு இருந்தோமா. அப்போ வந்து அம்மா வந்து கொடுத்தாங்க குலோப்ஜாம் பாப்பா பண்ணதுன்னு. தீபாவளிக்குன்னு ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கா. சும்மா சொல்லக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருந்துச்சு. ஒவ்வொன்றும் அழகாக பண்ணியிருந்தா. இதே மாதிரி நானும் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ வெடி இதோட அதிகமாக தான் இருக்குது. இது காலையில் வெடி கொடுத்துருக்காங்க. வெடி வெடிக்க பற்றி வைக்கிறாங்க, கொண்டாடுறாங்க. ஏ கொண்டாட்டமா, தீபாவளி கொண்டாட்டமா! ஐயோ பாரு, ஆ சிரிப்பு பாரு. இந்த வெடி வைக்க போகிறாங்க. ஓடு. தெரியாது. டாப் பார்த்தீங்களா? இதில் தான் நாங்கள் வந்து எல்லா வெடியும் மத்தாப்பு வாங்க விடுவோம். கொண்டாடுங்க கொண்டாடுங்க.
இது என்னது? கலரா வருமா அதா?
தீபாவளி என்னால் எடுக்க முடியுமான்னு நினச்சேன், எடுத்துட்டேன். Happy Deepavali, happy Deepavali.
விடு.
கீழே இருக்காத சேரி சேர் தூக்கி விடுங்க. சேர்ல எல்லாம் பண்ணி
உங்களப்பா.
மத்தப்ப தாங்கலன்னு.
ஆ ஆ
ஏல, அது ஏன் நம்மளுக்கு
அதெல்லாம் பரவாயில்ல. நல்ல நாளுமே அதெல்லாம் யாருமே நம்ம
ஒயிறு பூராம.
வச்ச போய்
முடியா நவளுங்க. அது எங்க செவுரு உள்ள கொண்டு வச்சாங்க, நான் தெரியல. ஒரு வருஷம் முடிச்சு
தர சக்கரை விட்றாங்க.
ரொம்ப ஓடிடும் ஓடிடும்.
சீக்கிரம் விடுங்க மாமா, பயந்துக்கிட்டு சின்ன பிள்ளை. அம்மா பயமா இருக்கு. பா சாட்டை சாட்டை விடுறாங்க பாரு.
என்ன போயிட்டு இது என்ன இதுல
அந்த போட்டு எங்க அம்மா பயப்படுறத பாரு. எங்க அம்மா என்னம்மா பயந்துட்டு பர்த்டே அடிக்கிறாங்க பாருங்க. உங்க வீட்லயும் இந்த மாதிரி ஒரு பீஸ் கிடந்தா சொல்லுங்க.
கொஞ்சம் அடிபடுவேன்னு நினைக்கிறேன்.